பிளேட்டில் எடுத்து வச்சு நம்ம வந்து கிளம்பிடுவோம். ஏன்னா காது குத்துன உடனே நம்ம வந்து கிளம்ப போகிறோம். அடுப்பை பற்ற வச்சுட்டாங்க.
எப்படி எங்க வர நுர என்கிட்ட தானே விழுந்துச்சு.
கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டு.
உனக்கு மட்டும் அவனுக்கு இவ்வளவு அவனுக்கு தான் காது வச்சு குத்தும் போது.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன பிளாக் பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து என்னோட நாத்தனார் பையனுக்கு வந்து காது குத்து. எல்லாருமே கோயிலுக்கு வந்து போயிட்டாங்க. காது குத்து எப்படிலாம் போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த பிளாக்ல நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆனால் நம்ம காது குத்து, ஆனால் இன்னைக்கு நம்ம வந்து இங்கே இருக்க மாட்டோம்.
காது குத்தே பார்க்க முடியுமா என்னன்னு தெரில. ஏன்னா அதுக்கு முன்னாடி கிளம்பி போனாலும் போயிடுவோம்.
குட் நியூஸ்
11 மணிக்கெல்லாம் அங்கே இருக்கணும். அது எப்படி என்னன்னு தெரியல, சொல்கிறோம். அந்த குட் நியூஸ் என்னன்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் சொல்கிறோம்.
கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் சொல்கிறோம். மதுரை முடிக்க போகிறோம். மதுரை அப்படின்னாவே நீங்கள் கெஸ் பண்ணி இருந்திருப்பீங்க எதுக்காக நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களே வர சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் நம்ம வந்து போகிறோம். போயிட்டு செலக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து ரிவீல் பண்ணுறோம் என்ன குட் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு. காது குத்துன உடனே நம்ம வந்து
காது குத்துன உடனே இல்லை, 9 ஆன உடனே இங்கேருந்து கிளம்புறோம், அவ்வளோதான்.
காது குத்து பார்க்க முடியாதா என்னன்னு.
ஆமாம்.
சரி வாங்க, நீங்களும் எங்களோட சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள். எங்களோட காது குத்து அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சேரீ எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சேரீ கிட்டத்தட்ட நான் வியர் பண்ணி ஒரே ஒரு 2 தடவை தான் வியர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நான் வியர் பண்ணதே இல்லை. ரீசன் நாங்கள் கை வலிச்சிருச்சு ராபர்ட்டுக்கு பார்க்குறதுலேயே நான் கண்டுபிடிச்சிட்டேன். ரீசன் இது வந்து எங்கள் அம்மா வீட்டில் இருந்துச்சு. எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தப்ப நான் ப்ளவுஸ் வந்து எடுத்துட்டு வந்துட்டேன். அதனால இந்த சேரீ தான் வியர் பண்ணியிருக்கேன். எல்லாமே கிளம்பியாச்சு. போலாமாங்க?
ஆ.
பால் டப்பா தண்ணி வேண்டாம். சுடுதண்ணி அங்கே கூட எடுத்துக்கலாம். என்ன?
ஃப்ரூட்ஸ்லாம் சின்ன தட்டில் எடுத்து வச்சாச்சு. நம்ம வந்து இங்கே இருக்க மாட்டோம் இல்லையா, அதனால் பிளேட்டில் எடுத்து வச்சு நம்ம வந்து கிளம்பிடுவோம். ஏன்னா காது குத்துன உடனே நம்ம வந்து கிளம்ப போகிறோம். அதனால் எடுத்து வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கோம். எல்லாருமே கோயிலுக்கு போயிட்டாங்க பொங்க வைக்கிறதுக்கு. பொங்க பொங்கின உடனே மொட்டை அடித்து காது குத்த வேண்டியதான். இங்கே காலையில் பார்த்தீங்கன்னா இட்லி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, அப்புறம் அது பேர் என்னது, உப்பு பருப்புன்னு சொல்லுவாங்களே, எல்லாமே நான் தான் வச்சேன் இன்னைக்கு. எங்கள் வீட்டுக்காரர் ஆச்சரியமாக பார்க்குறாரு. இல்லைங்க இல்லைங்க,
அப்பயே லைட்டாக தலை சுற்றுற மாதிரி இருந்துச்சு. என்னன்னு பார்த்தா சட்னி எல்லாம் மீனாக தான் வச்சிருக்கு.
நல்லா எல்லாருமே நல்லா இருக்கும். நாங்கள் நிப்பாட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையா, அதனால தான் லேட் ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் வீட்டில் வேலை பார்த்தேன்.
நல்லா இருக்கு.
இப்போ நம்ம வந்து போகலாம் வாங்க. போயிட்டுருக்கோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சந்தை வேற மாரம்பாடியில்.
இந்த அடி, இந்த அடி அடிச்சு போ. உன் வேலை என்ன அடிக்கிறது வேணாம், அடிச்சு.
அடுப்பை பற்ற வச்சுட்டாங்க.
டேய், நான் என் குழந்தையாவது அடிக்கிறேனே. தண்ணி வெளியே வந்துருச்சு. அப்புறம் செமக்கமில்ல போடா, மாமன்ட்டா போடா. பேசாம இருடா. யாராவது டேய் அண்ணன் என்னடா பேசாம இருடா. யாரடா சொன்னேன்? எப்படி எங்க வர நுர என்கிட்ட தான்டா விழுந்துச்சு.
ரெண்டுக்கு
போது விடு, போது விடு, விட்டுரு விட்டுரு.
போது விடு. இரு, கை கவுத்த முடி, கவுத்த முடி, கவுத்த முடி. விட்டுரு. பிடிச்சிக்க பிடிச்சிக்க பிடிச்சிக்க.
அப்படியே அப்படி அப்படியே சும்மா
அப்படியே பிடி. எங்கிட்ட வேணாலும் திரும்பி குளுக்கட்டு விடு.
ஆள் போனா கூட கையில பிடி.
எங்கிட்ட வேணாலும் பிடிக்கிட்டேன்.
லூசா விட்டு பிடி. அப்படியே நீ பாப்பா கிட்ட ஹெல்ப்ப கையெடு.
லூஸ் ஆகிட்டு பிடி. அப்படித்தாண்டா. அது சொன்ன மாதிரி செல்வம் சொன்ன மாதிரி அதே உங்களுக்கு பார்த்துக்கிட்டு அது இல்லை ஒண்ணுக்கு.
எப்படி அவளை தூக்கு,
அதை தூக்கி போட்டாரு.
இரு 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 இரு
அவளை தூக்கு, அவளை விட்டுரு. இது இது குளுக்கட்ட, இது குளுக்கட்ட, அது குளிக்க வச்சுல அவளை தூக்கு.
இரு.
கிளம்பிட்டாரு.
குடிக்காத குடிக்காத குடிக்காத.
இங்கிட்டு இங்கிட்டு இழுத்து வர்றேன், இங்கிட்டு இழுத்து வர்றேன், இங்கிட்டு கொண்டு வரலாம்.
குளிக்க விடு, குளிக்க விடு, குளிக்க விடு.
அது கோயிலை பார்த்து குளிக்கிருச்சு.
ஓகே.
பொங்க பொங்குன உடனே சாமியை கும்பிட்டு நம்ம வந்து அண்ணா அண்ணி கோயிலுக்கு சாமி கும்பிட போயிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட சொல்லிட்டு நம்ம கிளம்பிட்டோம். அங்கேருந்து கிளம்பும்போது மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9:30. வீட்டுக்கு வந்துட்டு ஹெல்மெட்லாம் எடுத்துகிட்டு வீட்டிலேருந்து நம்ம கிளம்பி போகிறப்ப மணி பார்த்தீங்கன்னா 10 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த கிளிப்பு எல்லாமே எங்கள் அண்ணா எனக்கு வீடியோவை எடுத்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் என்னால் இப்போ இந்த விலாகுமே போட முடிஞ்சுது. கண்டிப்பாக நாங்கள் போகிற விஷயம் சக்ஸஸ் ஆகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஒரு விலாகில் சொல்கிறேன். எங்கள் அண்ணா அண்ணிக்கிட்ட நான் இதை சொல்லும் போது அண்ணி சொன்னாங்க, சே நாங்கள் எங்களுக்குன்னு ஒரு விசேஷம் வைக்கிறப்ப தான் நீ இப்படி போகணுமா அப்படின்னு சொல்லி எங்கள் ரெண்டு பேர்த்திட்டையுமே கேட்டாங்க. சரி பரவாயில்ல விடுங்க, உங்களோட வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா இந்த மாதிரி இதெல்லாம் வந்து தான் ஆகும், அதனால நீங்கள் நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பியாச்சு. என் மருமகனுக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்குன்னு பார்த்து கோல்டு ஃபீவர் இந்த மாதிரி அவனுக்கு கத்துறது கூட தெம்பு இல்லாமல் உட்காந்துருந்தானா. இந்த வீடியோ பார்த்து எனக்கே ஒரு செகண்ட் கண் வந்து கலங்கிடுச்சு. என் பிள்ளை அழுகிற போது சவுண்டு கூட வரல, அந்த அளவுக்கு பிள்ளைக்கு வந்து உடம்பு சரியில்லை. அடுத்த வாரத்தில் கூட பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. வேணாம் தள்ளி போட வேணாம், இப்போயே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி இந்த ஃபங்க்ஷனை நல்லபடியாக நடத்தி முடிச்சாச்சு.
உனக்கு மொட்டை
கண்ணீர் வரலப்பா.
ஐயா யாருடா மண்டையில முடிய காணோம்.
தட்டி விட்றான், அப்படி தட்டி விட்றான்.
யாருடா முடி வெட்டினது? யாரா? இந்த தாத்தன் தானே? தாத்தனை நாளைக்கு வச்சுக்கலாம் பேசாம.
வழக்கு போட்டுலாம்.
அவ்வளோதான்டா. இல்லடா இந்த தாத்தன் தான்.
சரிப்பா, அவ்வளோதேப்பா, அவ்வளோதேப்பா. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, அவ்வளோதே, அவ்வளோதே, அவ்வளோதான்.
வர்றேன்டா. வரேன்டா வரேன்டா.
சும்மா லேசா போட்டு விடு. ஏன் ஒரு சொட்டு தண்ணி குடியா?
ஒரு கால் குத்தனே
முதல்ல காதை குத்துறா. உனக்கு என்ன வேணாலும் வாங்கி தரேன். சொல்றதே கீழே நீ நான் சொல்றது நீ
என்ன சொல்றாரு அவரு?
எத்தனை வாக்கு வேணுமா, எத்தனை வேணும் வாங்கிட்டு நீ முதல்ல காதை குத்து. பூரா போயிருமே கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். உனக்கு சம்பளம் காசு வந்து.
அது அங்க அவனுக்கு கொடுக்கறது என்ன என்ன வேணா போய் வீட்டை கொடுத்துக்கலாம். ஒண்ணுமே அப்படிலாம் கேட்க மாட்டேன். ஐயோ, வீட்டுல இருக்குயா, நீ பேசாம இருக்க.
தோடு கொடுத்துட்டாங்களா?
கொண்டா. ஏப்பா, நீங்க பிரிக்கல, அவன்கிட்ட கொடுத்துட்டு அவன் கலந்துக்கிட்டே போயிட்டு எல்லாமே. எதை கொடுக்குறீங்க? அவன்கிட்ட கையில கொடு. அவன்கிட்ட அவன் கொடுத்துரு. நீ எது உன்னை யாரை காட்ட வாட்டுனா அவன் எதுக்கு எந்த சொல்றேன்னு அவன் தெரியுமா? அதாவது ஊசி தப்பா.
அதுல இன்னொன்னு இருக்கும், அதனால.
ஓ விடு, அது கிடக்கட்டு, அப்புறம் பார்த்துக்கிறேன். வேளாங்கண்ணே எல்லாமே நாட்டாம தான் பண்ணிட்டு இருக்கீங்க. விட்டுரு, அது வாட்ட கிடக்கட்டு, அங்கே விடு. அதை உட்காரு.
இரு, கட் பண்ணு.
எங்கடா தொட்டு வைக்கணும்? தொட்டு வச்சுக்கிறேன்.
தொட்டு
சந்தன வெத்தலா ஒரு வர்றேன்.
எம்புட்டு வேணும் எடுத்துக்க.
இல்ல, பூரா பேரும் சந்தனமே உன் தம்பியில வந்து சந்தனமே அந்த குங்குமம் அது வெத்தலா குறாங்க இருக்கிறேன்.
சாம சாம இங்கிட்டு வா.
குத்துறானா வேட்டை குத்திக்கிட்டு இருக்கிறேன்.
கொடுத்தாச்சு, விட்டுரு.
இந்த கேட்கணும், பொட்டு வச்சுக்கணும்னா பாத்துக்க.
பொட்டு வச்சு கூட கொண்டு
என்ன பொம்பளை புள்ள பாத்துக்க. இல்லக்கா, அதைத்தான் சொல்றேன். ஆம்பளை பாருங்க, இடம் ஒரு பக்கம் குத்தி விடுறானா.
என்கிட்ட ஒரு பக்கம் குத்த முடியாது. நீ என்ன உன் சௌரியத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க?
அது கேட்டா எனக்கு தான் தெரியும். அதுக்கு தான் பொம்பளை புள்ளன்னு சொல்லிட்டேன் நான். பொம்பளை புள்ளி சொன்னா தானே ஒழுங்கா குத்துவேன்.
ஓஹோ,
ஏன் போலான்னு பார்த்தேன்.
எங்க அவங்க அப்பந்தான்
இல்ல இல்ல, ஊருக்குள்ள, இல்ல இல்ல, ஊருக்குள்ள வேட்டு போடக்கூடாதுன்னு கேட்கல. நாங்கள் ஒரு கலகம் பண்றோம் அதுக்கு திருவிழாவுக்கு. சென்று பார்த்துக்கலாம் ஐயா.
அவ்வளோதாண்டி.
இந்தா.
வச்சுட்டேன். குடி தம்பி,
அந்த கையை பிடி, அந்த கையை பிடி.
பாப்பா என்ன பண்ணிட்டு இருக்க முன்னாடி போய்கிட்டு?
ஓ
உனக்கு காது குத்தலாமா?
இரு இரு, ஆன் பண்ணி பாரு, எப்படி எடுத்துட்டு போய் தெரியும்.
தண்ணியை குடுறா, தண்ணியை குடுறா.
இது யார் சொல்றா? அது என் மாமனார் செல்லு. எங்க அவர்கிட்ட கொடுத்துரு.
ஊசி இருந்தாங்கிட்டு வருவேன்.
காது குத்து அங்கே நடந்துட்டு இருக்கும்போதே வீட்டில் வந்து கெடா விருந்துக்கு வந்து சமையல் வந்து செஞ்சுட்டு இருந்தாங்களாம். பொங்கல் எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு சாமியை கும்பிட்டு எல்லோரும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். டாட்டா.